Unnoduthaan en jeevan ஒன்றாக்கினான் நம் தேவன். நீதானம்மா என் தாரம், மாறாதம்மா என்னாலும். இந்த நேசம் பாசம் நாளும் வாழ்க.
ஆதிரா, ஆதிரா, என்னாச்சு உனக்கு? காஃபி சூடா ஆறதுக்கு முந்தி குடிட்டி. அடியே, காது கேட்குவா இல்லையா? ஆ ஆ என்ன இலக்கியா? சரியா போச்சு. செவிடி, காஃபி ஆறதுக்கு முந்தி எடுத்து குடி. ஆ சரி டீ, குடிக்க. என்னாச்சு உனக்கு? ஏன் ஒரு மாதிரி இருக்கா? இப்போ செத்த நேரத்துக்கு முன்னாடி நம்ம ஒருத்தர்கிட்ட பேசணும்ல நம்ம வீட்டில். ஆமா, அர்ஜுன் அண்ணா. அது யாரு தெரியுமா? தெரியுமே, சண்முக மாமாவோட பையன். ஐயோ அது இல்ல. என்னடி சொல்ற? அவரோட மகன் சொல்லி தான் வீட்டுக்கு வந்திருக்காரு. ஐயோ கடவுளே, அவரோட பையன்தான். ஆனா அது யாரு தெரியுமா? என்னடி சொல்ற? ஐயோ நீ மறந்துட்ட லூஸ் எல்லாத்தையும். நான் போன தடவை ஊருக்கு வந்தப்ப ஃபோட்டோல காமிச்சேன்ல, எனக்கும் எங்கள் ஆஃபீஸ் எம்டிக்கும் ஆகவே ஆகாதுன்னு சொன்னேன். நீ கூட ஃபோட்டோ கேட்டேன்னு நான் என் ஃப்ரெண்டு கிட்ட வாங்கி அமிச்சனே. ஆமாம், மறந்துட்டியா? அது தாண்டி அவன். அதுதான் எனக்கு தெரியுமே. என்னடி சொல்ற, தெரியுமா? ஆமாண்டி தெரியும். எப்படி தெரியும் உனக்கு? அதுவா, நீ தான் உறக்கத்துல இருந்து முழிக்கவே இல்லை. சரி அப்படியே வெளியே போவோன்னு போனேன். அங்கே தான் இவைய நின்றுட்டு இருந்தாவ. என்கிட்ட ப்ரஷ் வேணும்னு கேட்டாவளா. பேசும்போதே யோசித்தேன், இவரை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கேன்னு. பிறகு அது யாருன்னு எனக்கு ஞாபகம் வந்துட்டு. அவிய பேர் அர்ஜுன் நீ சொன்ன ஞாபகம் இருந்தா அதனால பேர் மட்டும் கன்ஃபார்ம் பண்ணிக்கலான்னு அவியக்கிட்டே உங்கள் பேர் என்னதுன்னு கேட்டேன். அர்ஜுன்னு சொன்னாவ, கண்டுபிடிச்சிட்டேன். பைத்தியக்காரியாடி நீ, இதை முந்தியே சொல்ல மாட்டியா? என்ன அதிராணி, நான் முந்தியே சொன்னா அவ்வளோ சுவாரஸ்யமா இருக்காதுல. நான் சொல்லாம உன்னை கூட்டிட்டு போனதுனால தானே நீ ஷாக்கான அங்கே போய். அதை சொல்லியிருந்தா என் கூட வந்திருப்பியா என்ன? ஐயோ தலை வச்சு கூட படுத்திருக்க மாட்டேன்டி. ஆ அதனால தான் நான் சொல்லலை. உன்னெல்லாம் வச்சுட்டு என்ன இலக்கியா பண்ணுறது? ஷூ. ஹலோ ஹலோ, நிறுத்து நிறுத்து. நான் ஏதோ அவரை சென்னைக்கே போய் கையை பிடிச்சி நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வரணும்னு கூப்பிட்ட மாதிரி பேசுகிறா. நானா கூப்பிட்டேன்? அப்பா தானே கூப்பிட்டாவ. அவையே தான் அப்பாவோட ஃப்ரெண்டுன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதுவும் சரிதான். ஆனால் அவர் தான் அப்பாவோட ஃப்ரெண்டுன்னு தெரிஞ்சா நான் சத்தியமாக வந்திருக்கவே மாட்டேன். ஏடி இப்போ எதுக்கு நீ பல்ல பல்ல காட்டுற? அது ஒன்றும் இல்லைக்கா, திடீர்னு நீ லீவுக்காக எப்படி வாய்ஸ் மெசேஜ் பண்ணேன்னு நினச்சி பார்த்தேன். ஒரே சிரிப்பாக வந்துட்டு. மூடிட்டு போயிராமா, நானே பொய் சொல்லி அசிங்கமாக அவன்கிட்ட மாட்டிட்டேனேன்னு கவலையில் இருக்கேன். சரி விடு விடு, இதுக்கே வருத்தப்படுற. அரசியலில் இதெல்லாம் சாதாரணம். அடி போடி, அவனை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவன் முன்னாடி இப்படி அசிங்கப்பட்டுட்டேன். ஷோ கடவுளே. இங்கே பாரு ஆதிரா, நடந்தது நடந்துட்டு. எப்படியோ இன்னும் 3 நாள் நம்ம வீட்டில் தான் அவிய இருப்பாவ. அவிய பிறந்ததுலேருந்து சென்னையிலேயே இருந்ததுனால அந்த கிராமம்லாம் அவியலுக்கு புதுசாக இருக்குது. இங்கே உள்ள வழக்கம்லாம் அவியலுக்கு தெரியல. அவியலும் ஏதாவது இந்த மாதிரி மாட்டுவாங்க, நம்மளும் சிரிச்சுக்கிடலாம் விடு. நீ சொல்கிறது சரிதாண்டி. ஒரு வேப்பங்குச்சியை தூக்கி கொடுத்ததுக்கே எப்படி பண்ணுறான் பாத்தியா பைத்தியக்காரன்.
ஏட்டி, காஃபியை வச்சுட்டு ரெண்டு பேரும் குடிக்காம என்ன செய்றிய?
இதோ இப்போதாம்மா குடிக்க போகிறோம்.
கதை பேசிட்டே உட்காந்துருக்காதிய, நேரத்தோட காப்பியை குடிச்சிட்டு கிளம்பணும்ல கோயிலுக்கு.
அதெல்லாம் கிளம்பிடுவோம்மா. சமைச்சிட்டீங்களா நீங்கள்?
அதெல்லாம் எல்லாருக்கும் இட்லியை வச்சு சாம்பார் சட்னி எல்லாம் வச்சாச்சு. ஆளாளுக்கு காப்பியை குடிச்சிட்டு ஒவ்வொருத்தரா போய் குளிச்சுட்டு வாங்க. சாப்பிட்டுட்டு அந்த ஆளுக்கு கோயிலுக்கு போயிட்டு வருவோம்.
ஆ சரிம்மா. எத்தனை மணி போல் போகணும்?
நம்ம போகிறது தான், பூசாரி கிட்ட முந்தியே சொல்லிட்டோம். 10 மணிக்கெல்லாம் வருவோம்னு பூசாரி கிட்ட சொல்லியிருக்கோம். அது நேரம் கண்டு சீக்கிரம் கிளம்பிருங்க என்ன?
ஆ சரிம்மா.
ஆ வாங்க தம்பி, காப்பி குடிக்கிறீங்களா?
இது எந்த தம்பி?
இல்லை ஆண்டி, கொஞ்சம் நேரம் கழிச்சு குடிச்சுக்கிறேன்.
அட என்னையா நீ ஆன்ட்டி போண்டின்னு கூப்பிட்டுட்டு இருக்கா? வாய் நிறைய நல்லா அத்தைன்னு கூப்பிடு.
ஆ சரிங்க ஆண்டி.
அண்ணே, பல்ல விளக்கிட்டீங்களா?
ஏட்டி, அந்த தம்பி உன்ன மாதிரியா? அதெல்லாம் விளக்கிருப்பாவ.
ஐயோ எம்மா, அவிய ப்ரஷ்ஷும் பேஸ்ட்டும் கேட்டாவ, தேடி பார்த்தேன் கிடைக்கல. அதான் வேப்பங்குச்சியில பல்ல விளக்க சொன்னேன். அதனால தான் விளக்கிட்டாவலான்னு கேட்டேன்.
ஆ அப்படியா? தெரியல மக்களே, நீ சும்மா தான் கேட்கியேன்னு நினச்சேன்.
ம், நல்லா நம்மளை டேமேஜ் பண்ணிட்டு சிரிக்காவ.
ஏன் தம்பி, ப்ரஷ் இல்லைன்னா என்கிட்ட கேட்க வேண்டியதானே? நான் அவியலை பஜாருக்கு போய் வாங்கிட்டு வர சொல்லியிருப்போம்ல.
பரவாயில்ல ஆண்டி, இன்னைக்கு எப்படியோ அதை வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிட்டேன்.
சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கோயிலுக்கு போவோம்ல, வர வழியில் பஜாரில் வாங்கிக்கிடுவோம். என்ன தம்பி?
ஆ ஓகே ஆண்டி.
ஆ வாங்க தம்பி, காஃபி சூடாக இருக்கு, குடிங்க என்ன. பிறகு நீங்கள் குளிச்சு கிளம்புங்க, கோயிலுக்கு போயிட்டு வந்துடுவோம்.
ஆ சரி ஆண்டி.
ஆமாம் தம்பி, கேட்கணும்னு நினச்சேன். சண்முக அண்ணன் அங்கே ஏதோ பிசினஸ் தானே பண்ணுறாவலாம், அதை கூட இப்போ நீங்கள் தான் பார்த்துக்கிறீன்னு கமலாமைனி காலையில் சொல்லிட்டு இருந்தாவ. அது என்ன மாதிரி வேலை தம்பி?
அது உங்களுக்கு எப்படி சொல்கிறது ஆண்டி, நம்ம கம்ப்யூட்டர் இருக்குல்ல, அதுலேயே வேலை பார்க்கறது மாதிரி தான் இருக்கும்.
அப்படியா? ஏன் தம்பி, இந்த எம்டினா யாரு?
எம்டினா இப்போ ஒரு ஆஃபீஸ் நடக்குது அப்படின்னா அவங்களுக்கு கீழே எத்தனை பேர் வேலை செய்கிறாங்களோ அவங்கெல்லாம் கரெக்டாக வேலை செய்கிறாங்களா என்ன ஏதுன்னு பார்க்கறதுக்கு ஆள் வேணும் இல்லையா? அந்த கம்பெனியில் என்னென்ன நடக்குது, யார் யார் வேலை பார்க்குறாங்க, பிறகு முக்கியமான டீட்டெயில்ஸ் எல்லாம் அவங்க பார்த்துக்கிடுவாங்க. மொத்தத்தில் சொன்னால் அதை நிர்வாகம் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். எப்பயும் அந்த மாதிரி ஒருத்தர் இருந்தால் தானே வேலை செய்கிறவியெல்லாம் சரியாக செய்வாவ. அதுக்காக ஒவ்வொரு ஆஃபீஸ்லேயும் இருப்பாவ. அப்பாவோட ஆஃபீஸில் நானே இப்போ ஆஃபீஸ் பார்த்துக்கிறனால நான் எம்டியாக இருக்கேன்.
ஆ சரியா சரி.
ஆமாம் ஆண்டி, திடீர்னு ஏன் கேட்டியே?
அது ஒன்றும் இல்லை தம்பி, ஆதிரா சென்னையில் தான் வேலை பார்க்கா. அவள் வேலை பார்க்குற இடத்துல ஏதோ எம்டின்னு ஒருத்தன் இருக்கானா. என் நேரமும் திட்டிக்கிட்டே இருப்பானா. எப்போ பாரு இவகிட்ட வம்பு பண்ணிக்கிட்டே இருப்பானா. ஒரு லீவு கேட்டால் தரமாட்டானா. வேலை இவளுக்கு மட்டும் அதிகமாக தருவானா. அதான் சொல்லி புலம்பிக்கிட்டே இருப்பாளா. அதான் அவிய வேலையே அப்படிதானா, இல்லை என் மவளை பிடிக்காதனால அப்படிலாம் செய்கிறாவளான்னு கேட்டேன்.
எம்மா கம்முன்னு இருங்கம்மா.
ஏமட்டி, நம்ம தம்பி தானே, அதெல்லாம் ஒன்றும் நினச்சிக்கிட மாட்டாவ. சரி சரி தம்பி உட்காருங்க, உங்களுக்கு காப்பி எடுத்துகிட்டு வரேன்.
நம்மளை பற்றி எவ்வளோ பேடாக சொல்லி வச்சிருக்கா.
ஐயோ, இந்த அம்மா வேற இப்படி சொல்லிட்டு போயிட்டாவே. இவன் சும்மாவே வள்ளு வள்ளுன்னு விழுவான். ஐயோ அக்கா செத்தடி நீ.
என்ன ஆதிரா, வீட்டில் இவ்வளோ தப்பா சொல்லி வச்சிருக்கீங்க என்னை பத்தி?
ஐயோ சார், நான் ஏதோ அப்படி சொல்லலை. அம்மா ஏதோ தெரியாம சொல்றாங்க.
என்ன தெரியாம சொல்றாவ? இன்னும் யார்கிட்டலாம் என்னை பத்தி என்னென்ன சொல்லி வச்சிருக்கீங்களோ எனக்கு தெரியல.
அது வந்து
உங்க மேல இருந்த அபிப்பிராயம் கொஞ்சம் கொஞ்சமா எனக்கு குறையுது ஆதிரா.
சார் ஒரு நிமிஷம், என்ன நடந்துச்சுன்னு தெரியாம நீங்க பேசாம பேசாதீங்க.
அதான் பார்த்தனே, இன்னும் என்ன நடக்கணும்?
அவங்க என்ன உங்க பேரையா சொன்னாங்க? நான் வேலை செஞ்ச பழைய ஆஃபீஸோட எம்டியை பத்தி சொல்றாங்க, உங்களை பத்தி ஒன்றும் இல்லை.
இல்லையே, அவங்க இப்ப வேலை செய்யற ஆஃபீஸ்ன்னு தான் சொன்னாங்க.
அப்படியெல்லாம் ஒன்றும் சொல்லலை. உங்களுக்கு ஒழுங்கா காது கேட்கலன்னு நினைக்கேன். முதல்ல அவங்க யார் சொல்றாங்க என்னன்னு தெரிஞ்சுட்டு பேசுங்க. சும்மா கோவப்படாதீங்க. இது ஒன்றும் உங்க ஆஃபீஸ் கிடையாது.
இது என் ஆஃபீஸ்ல தான், என்னை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு ரைட்ஸும் கிடையாது.
நான் தான் உங்களை பத்தி பேசவே இல்லைன்னு சொல்றேனே.
நான் உங்க அம்மா கிட்டேயே பிறவு கேட்டுக்கிடுறேன்.
ஆ ஆ கேட்டுக்கோங்க. ஏண்டி அம்மா இப்படி இருக்காவே, என்னை மாட்டி விடுறதுக்குன்னே எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்காவ. சரி விடு, இவர் தான் எம்டின்னு தெரியாம அப்படி சொல்லிட்டாவ. நீ முதல்ல அம்மாவை பார்த்து இவர் தான் எம்டி, அதனால ஆஃபீஸ் விஷயத்தெல்லாம் அது இதுன்னு சொல்லாதீன்னு சொல்லு. முத காஃபியை குடி. ஆமாண்டி, முதல்ல அம்மாட்ட போய் சொல்லணும், அப்பதான் எனக்கு நிம்மதி. வேற எதுவும் நான் திட்டினதெல்லாம் சொல்லி வச்சுட்டு இருக்க போறாவ.
எல்லாம் உனக்கு அந்த கதையெல்லாம் நினைவு இருக்கா? நினைவு இருக்காம இருக்குமா சொல்லு. அன்னைக்கு நான் வாங்கின அடி கொஞ்சம் நஞ்சமா எங்க ஐயாட்ட அடி வெளுத்துலாம் போட்டாரு. எல்லாம் உனக்கு இந்த விஷயம் ஞாபகம் இருக்கா? இந்த கந்தசாமின்னு ஒருத்தர் உண்டுல்ல, அவிய தோட்டத்துல நம்ம மாங்காயை பறிச்சு தின்னுட்டோன்னு கட்டிலாம் வச்சுட்டாவல்ல. பிறகு நம்ம வீட்டுல இருந்து ஆள் வந்து இனி என் மகன் இப்படிலாம் செய்ய மாட்டான்னு வீட்டுக்கு கூட்டிட்டு போனாவ. அப்ப கூட நம்ம ரெண்டு பேரும் என்ன நினைச்சோம், பரவாயில்ல நம்ம அப்பா அம்மா வந்து கூட்டிட்டு போறாவ ஜாலின்னு நினைச்சோம். ஆனா வீட்டுக்கு போனா அடி வச்சு நம்மள உரிச்சாவல்ல.
அட ஆமால, அன்னைக்கெல்லாம் எனக்கு கொலையே நடுங்கிட்டு எங்க ஐயா வீட்டுக்கு போனா கரகு மட்டையை தூக்கிட்டு நிக்காரு.
<laughs> இப்படி பேசினா பேசிட்டே போலாம், அந்த அளவுக்கு நம்மகிட்ட கதை இருக்கு பாத்துக்க.
அது சரிதான், நீ வந்தா போனா அப்பப்ப பேசலாம். நீ எங்க ஒரே அடியா இன்னைக்குதான் வந்திருக்க இத்தனை வருஷம் கழிச்சு. அப்ப பேச நிறைய கதை இருக்கதானே செய்யும்.
அதுவும் சரிதான், என்ன செய்ய. சரி அதெல்லாம் விடு. நான் இன்னைக்கு குடும்பத்தோட வந்துட்டேன்ல உன் வீட்டுக்கு. பிறகு 2-3 நாள் கழிச்சு தான் போவேன். நீ என்னைக்கு உன் குடும்பத்தோட என் வீட்டுக்கு வர போறா?
உன்னையே கூப்பிட்டு கூப்பிட்டு இத்தனை வருஷம் கழிச்சு இன்னைக்குதான் வந்திருக்கா. ஆனா நான்லாம் உன்ன மாதிரி இருக்க மாட்டேப்பா. என் நண்பன் வீட்டுக்கு வான்னு கூப்பிட்டுட்டான், உடனே வந்துருவேன்.
அந்த ஆளை வந்து நீ கிழிச்சிருவா. நானும் தான் சென்னைக்கு போன பிறகு நல்ல நிலைமைக்கு வந்த பிறகு எத்தனை நாளும் நான் வாழ வாழன்னு கூப்பிட்டுருக்கேன். வந்திருக்கியா? ஆடு இருக்கு மாடு இருக்கு, அதை பார்க்கணும் இதை பார்க்கணும், தோட்டம் இருக்குன்னு அது இதுன்னு காரணம் சொல்லி நீயும் வராம தானே இருந்தா?
உனக்கு அங்க ஆபீஸ் இருக்கு, அதை விட்டு வர முடியல. எனக்கு அப்படிதான் இந்த ஆடு மாடை பார்க்க ஆளுகள் கிடையாது. நம்ம தான் எடுத்து பார்க்கணும். நம்ம அங்க வந்து இருந்துட்டாலும் தோட்டம் துறவுன்னு எல்லாம் காய் வச்சதெல்லாம் பட்டு போயிரும்ல.
விவசாயம்னு எடுத்துட்டா சும்மாவா? காடு கரை மேடு வெயில் குளிர் மழைன்னு எல்லாம் பார்க்காம நின்று வேலை செஞ்சாதான் நமக்கு விளைச்சல், நமக்கு அதுல லாபம்.
ஆமா, நீ நானும் மாத்தி மாத்தி இப்படி காரணம் சொல்லிக்கிட்டே இருந்தா நல்லா தான் இருக்கும் பாத்துக்க.
சரி விடுல விடு. அதான் உன் மவனுக்கு பொண்ணு பார்த்து கட்டி வைக்க போறேன்னு சொன்னாலா. எப்படியும் கூடிய சீக்கிரம் பொண்ணு அமைஞ்சிட்டுனா பிறகு பூ வைக்கிறது பட்டு கட்டுறது கல்யாணம்னு அலைய வேலையா தானே இருக்கும். அப்பெல்லாம் கண்டிப்பா வந்துருவேன் குடும்பத்தோட. என்ன?
ஆ, நல்ல கதையா இருக்கே. அப்ப நீ குடும்பத்தோட வா, பத்திரிக்கைலாம் கொடுக்க நான் மட்டுமா அலையணும், நீ தான் வந்து அலையணும்.
வாரம்ல, ஏன் மருமகனுக்கு பத்திரிக்கை கொடுக்க நான் அலைய மாட்டேனா? அதெல்லாம் வருவேன்.
என்னண்ணே, உங்க நண்பங்கிட்ட பேசுனது போதுமா?
இன்னும் போதாதுதாம்மா தங்கச்சி, என்ன செய்ய?
அதான் பாருங்க, நான் கூட அங்க ஊர்ல இருந்து வந்து செத்த நேரம் உறங்கி முழிச்சே வந்துட்டேன். இன்னும் நீங்க பேசி முடிச்ச பாட காங்கல.
ஆமா கமலா, இத்தனை வருஷம் ஆயிட்டுல நேர்ல பார்க்க. அதான் பழைய கதையெல்லாம் பேசிக்கிட்டே இருந்து நேரம் போனதே தெரியல பார்த்துக்க.
பேசுங்க பேசுங்க, உங்களை யாரும் பேசாண்டான்னு சொல்லல. ரெண்டு பேரும் சூடா காப்பி கொண்டு வரேன், காப்பி குடிச்சிட்டே பேசுறீங்களா?
எம்மா நீ காப்பி குடிச்சியா?
ஆ, நான் குடிச்சிட்டேனே. உங்க ரெண்டு பேர்த்துக்கு சூடா எடுத்துட்டு வரட்டுமா?
காப்பி போட்டுட்டாவளா?
காப்பி போட்டுட்டாவளா? 7 மணி ஆக போகுது, நேரம் கூட தெரியாம பேசிக்கிட்டு இருக்கியே.
என்னம்மா சொல்ற, 7 மணி ஆக போதா? இனி ஒவ்வொருத்தரா குளிச்சு கிளம்புனாதான் 10 மணிக்குள்ள நம்ம கோயிலுக்கு போக முடியும்.
அதெல்லாம் கிளம்பிடலாமே, சாப்பாடும் ரெடி ஆயிட்டு எல்லாம் ஒவ்வொரு ஆளா குளிச்சுட்டு வந்துட்டாங்கன்னா சாப்பிட்டுட்டு நம்ம கிளம்பிடுவோம்.
என்ன மாப்பிள்ள, இப்ப காப்பி குடிப்போமா இல்ல பிறவு குடிப்போமா?
ஆ குடிப்போம் குடிப்போம். இப்பயே குடிச்சிட்டோம்னா பிறவு செத்த நேரம் கழிச்சு குளிக்க போலாம்ல.
ஆ சரில. தங்கச்சி தெய்வானா எங்க?
அவிய உள்ள கொஞ்சம் அடுப்பங்கரையில வேலை பார்த்துட்டு இருக்காவண்ணே.
ஆ சரிம்மா, 2 கிளாஸ்ல காப்பி எடுத்துட்டு வர சொல்லு அவளை.
ஏன்னே, அவிய எடுத்துட்டு வந்தாதான் குடிப்பியலோ? ஏன் நாங்க காப்பி எடுத்துட்டு வந்தா குடிக்க மாட்டீங்களோ?
அடடா, அப்படிலாம் இல்லம்மா, உனக்கு எதுக்கு வீண் சிரமம்னு தான் நான் சொன்னேன் இப்படி.
அட இதுல என்னன்னே சிரமம், அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் கொண்டு வரேன்.
அண்ணா மருமகன் வந்தாச்சு.
அங்கிள் நல்லா இருக்கீங்களா அங்கிள்?
நல்லா இருக்கேன் மருமகனே. அது என்ன அங்கிள் கிங்கிள்னு கூப்பிடுறா? நல்லா வாய் நிறைய மாமான்னு கூப்பிடுமா?
ஆ சரிங்க அங்கிள்.
<laughs> அதுக்கும் அங்கிள் தானா?
சொல்லு அர்ஜுன், என்ன விஷயம்?
அம்மா நம்ம எப்பமா இங்கிருந்து கிளம்புவோம்?
ஏன் அர்ஜுன், எதுக்கு இப்படி கேட்கா?
எனக்கு இங்கே இருக்கையே பிடிக்கலம்மா, சீக்கிரம் நம்ம சென்னைக்கே போயிடுவோம்.
வாயை மூடிட்டு இரு அர்ஜுன். 3 நாளைக்கு நம்ம இங்கே தான் இருக்க போகிறோம். என்ன?
கமலா என்ன சொல்ற என் மருமவன்?
அது ஒன்றும் இல்லைண்ணே, இங்கே இருக்க அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கான். 3 நாள் என்ன, இன்னும் 30 நாள் கூட இங்கே இருக்கலாம்னு சொல்லுதான்.
தாராளமா இருக்கட்டும்.
ம் 3 நாளே என்னால் இருக்க முடியாது, இதில் 30 நாள் வேற.
கூப்பிட்டுட்டு நல்லா திரும்பி நிற்கிறது பாரு குரங்கு. அர்ஜுன் சார்.
ஆதிரா வந்துட்டீங்களா?
ஏன் சார் உங்கள் கண்ணு முன்னாடி தானே நிற்கேன், தெரியலையோ?
ஏங்க, நீங்கள் வரலன்னு நினச்சி வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். நீங்கள் வந்த உடனே வந்துட்டீங்களான்னு கேட்டேன்.
ஓஹோ, வந்துட்டேன் சார், சொல்லுங்கள்.
இல்லை, அது வந்து
சொல்லுங்கள் சார், எதுவாக இருந்தாலும் தயங்காமல் சொல்லுங்கள்.
இல்லை, நான் குளிக்கணும்.
குளிங்க.
ஐ மீன், அது உங்கள் ஹெல்ப் கொஞ்சம் வேணும்.
என்னது, நீங்கள் குளிக்கிறதுக்கு ஹெல்ப் வேணுமா?
ஹலோ ஹலோ ஹலோ, ஒரு நிமிஷம். நீங்கள் நினைக்கிற மாதிரி அந்த இன்டென்ஷனில் ஒன்றும் நான் கேட்கல.
வேற எந்த இன்டென்ஷனில் கேட்குறீங்க? நீங்கள் குளிக்கிறதுக்கு நான் என்ன ஹெல்ப் பண்ணணும்?
என்னை தப்பாக ஒன்றும் எடுத்துக்காதீங்க ஆதிரா. நான் குளிக்கிறக்காக ரெஸ்ட் ரூம் போனேன். ஸோ அங்கே டேப் எதுவும் இல்லை. இது உங்கள் வீடு தானே? எந்தெந்த ரெஸ்ட் ரூமில் டேப் இருக்கும் இருக்காதுன்னு உங்களுக்கு தெரியும்ல. ஸோ எந்த ரெஸ்ட் ரூமில் டேப் இருக்கும் இல்லை ஷவர் இருக்குன்னு சொன்னீங்கன்னா நான் அங்கே போய் குளிச்சுக்குவேன். அதான் கேட்குறேன்.
நீ கெட்ட கேடுக்கு உனக்கு டேப்பு ஷவர் எல்லாமே கேட்குதோ? ஐயோ, ரொம்ப சாரி சார், எங்கள் வீட்டில் ஷவர் கிடையாது.
எந்த ரெஸ்ட் ரூம்லேயும் ஷவர் கிடையாதா?
ஆஹா, இல்லை சார்.
சரி ஓகே, பரவாயில்ல. டேப் இருக்கும்ல, எந்த ரெஸ்ட் ரூமில் டேப் இருக்குன்னு சொல்லுங்கள்.
சாரி சார், எந்த ரெஸ்ட் ரூம்லேயும் டேப்பும் கிடையாது.
என்னது? பிறகு எப்படி குளிக்கிறது? தண்ணி வேணும்ல.
ம், ஆமாம் சார், வெளியே தெருமுக்கில் தண்ணி பைப் இருக்குது. வேணும்னா தண்ணி அதிலேருந்து எடுத்துக்கிடலாம். அப்படி தெரு பைப் வரைக்கும் போய் தண்ணி பிடிக்க சிரமமாக இருந்துச்சுன்னா ஆல்ரெடி வீட்டில் ட்ரம்மில் தண்ணி பிடிச்சி வச்சுருப்பாங்க, அதை யூஸ் பண்ணிக்கிடலாம்.
என்னங்க சொல்கிறீங்க? இவ்வளோ பெரிய வீட்டில் ஒரு ரெஸ்ட் ரூமில் கூடவா டேப் கிடையாது? தண்ணி வேணும்னா நீங்கள் எல்லாரும் பைப்பில் போய் தான் எடுத்துகிட்டு வருவீங்களா?
ம், ஆமாம் சார். மார்னிங் யாருக்கு வேலை கம்மியாக இருக்கோ அவங்க அந்த ட்ரம்மில் எடுத்து ஊற்றிடுவாங்க. அதுலேருந்து எடுத்து நாங்கள் யூஸ் பண்ணிக்குவோம்.
இப்போது அதை தான் நான் எடுத்து யூஸ் பண்ணணுமா?
ஆ, ஆமாம் சார். அதை எடுத்து யூஸ் பண்ண சிரமமாக இருந்துச்சுன்னா வேணா குடம் தரேன், தெரு பைப்பில் போய் பிடிச்சிட்டு வரீங்களா?
நான்சென்ஸ். அவங்க ஊரை பற்றி அவளுக்கு தானே தெரியும். ஒரு ரெண்டு குடம் தண்ணியாவது எடுத்து தரலாம்ல. கேட்குறா பாரு கேள்வி. நோ thanks. அந்த ட்ரம் மட்டும் கொஞ்சம் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா நானே எனக்கு வேணுங்கிற வாட்டரை எடுத்துக்கிறேன்.
ஆளும் மண்டையும் பாரு, தெருவில் போய் தண்ணி எடுக்கணும்னா அவ்வளோ கஷ்டமாக இருக்கா? இருடி, அந்த ட்ரம்மில் உள்ள தண்ணி குளிக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவாங்க. இரு, கொஞ்ச நேரம் உன்னை ஓட்டிட்டு பிறகு உண்மையை சொல்கிறேன். ஆ ஓகே சார், ட்ரம் எங்கே இருக்குன்னு காட்டுறேன். பட் எனக்கு ஒரு ஹெல்ப்பு, ஒரு குடத்துல மட்டும் தண்ணி தனியாக எடுத்து வைக்க முடியுமா?
ஆ, எதுக்கு ஆதிரா?
இல்லை சார், பாத்திரம் கழுவுறதுக்கு கொஞ்சம் தண்ணி வேணும். ஸோ நாங்கள் அந்த ட்ரம்ல இருந்து தான் பாத்திரம் கழுவுறக்கு, வீடு கழுவுறக்கு, அதுக்கப்புறம் குளிக்கிறக்கு, சமைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணுவோம்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்க? உண்மையாக தான் சொல்கிறீங்களா?
ஐயோ ஆமாம் சார், இதில் எதுக்கு நான் விளையாட போகிறேன்?
ஆ, எல்லாத்துக்குமே அதுலேருந்து தான் தண்ணி எடுப்பாங்களா? பேசாமல் நம்மளே ரெண்டு குடம் எடுத்துகிட்டு போய் தெருப்பைப்பில் தண்ணி பிடிச்சிட்டு வந்தே குளிச்சுக்கிடலாம். இல்லை ஆதிரா, எனக்கு அது செட் ஆகாது. எனக்கு ரெண்டு குடம் மட்டும் கொடுங்க, நானே தெருப்பைப்பில் போய் தண்ணி பிடிச்சிட்டு வந்துடுறேன்.
மாட்டினியாடா பொம்பரக்கட்ட மண்டையா. ஆ ஓகே சார், இதோ கொண்டு வரேன்.